ஹாய் வணக்கம் மக்களே, இன்றைக்கி லஞ்சுக்கு சங்கரா மீன் சமைக்க போகிறோம். கிராமத்து ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்டியான மீன் குழம்பு அண்ட் தவா ஃப்ரை செய்யலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரை செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு சேர்த்து விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட மிளகுத்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து அதோட லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீன் துண்டுகளை போட்டு மேரினேட் பண்ணி சைடில் வச்சுக்கலாம். குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு அரை மூடி பெரிய தேங்காய் துருவிக்கலாம். புளி ஊற வச்சுக்கலாம். தேங்காய், சின்ன வெங்காயம், மிளகு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை குழம்புக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மண் பாத்திரத்தில் அரைச்ச மசாலா, புளிக்கரைசல், பச்சை மிளகாய், தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை, தேவையான தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குழம்ப ஒரு மூடி போட்டு சூடு பண்ணிக்கலாம். குழம்பு கொதித்ததும் மூடி ஓப்பன் பண்ணி மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். சங்கரா மீன் சீக்கிரம் குக் ஆகிடுங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணால் போதும். லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து இறக்கிடுங்க. தவா ஃப்ரை பண்ணுறதுக்கு தவாவில் ஆயில் ஊற்றி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் மீன்களை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. மீன்களை ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கருவேப்பிலை வாசம் மீனோட சேரும்போது ஒரு அற்புதமான ஃப்ளேவர் கொடுக்கும். அருமையான ஃபிஷ் மீலுங்க. அப்படியே சுட சுட சாதத்தோட கமகம மீன் குழம்பு. நான் கொஞ்சம் தண்ணியாக செய்வேன். சூடான ரைஸில் நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சாப்பாடு வாயிலிருந்து வயிற்றுக்கு போகிறதே தெரியாதுங்க. இந்த குழம்பு நைட்டு சாப்பிடும்போது திக்காயிடும். அது வேற ஒரு டேஸ்ட். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது? See you again, bye.